ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், காப்புப் பருவம், கலைமகள்.
வாவி அம் போருக மலர்த்தவிசு உறும் கடவுள் வாக்கினும் என் நோக்கினனரா வழியம் சிதத்தகட்டு ஏடு அவிழ்க்கும் கமல மனையிலும் குடிகொண்டபொற் தூவியம் தோல்தாழ் கருங்கடல் குழைத்த செந்துகிர் அனைய வாய்ப்பசும்பொன் சூட்டு எகினம் ஏறும் வெண் பேட்டு எகின மலர்மென் துணைத்தாள் துதித்து நிற்பாம். காவியை முனிந்து சண்பக மீ குதித்து ஒளிர் கனங்குழையை மோதிடும் கண்கள் பிலிற்றும் தெரியல் சூழ்ந்து அளிகள் முரல கனம் கதற வாட்டும் ஐம்பால் தேவியை சகல உலகும் புரக்கும் பெருஞ்செல்வியை கருணை பூத்த திருவை தடம் பணைத் தென்காவை அம்மையைத் தினமும் புரக்க என்றே.
பொழிப்புரை. கருங்குவளை மலர் போன்ற தன் இருப்பிடத்தைச் சினந்து, சண்பகமலர் போன்ற மூக்கின் மேல் குதித்து, கனத்த காதணியை மோதும் கண்களைப் பெற்றவளும், சூடிய தேன் சொரியும் மாலையைச் சூழ்ந்து வண்டுகள் முரலும் கூந்தலுடையவளும் ஆகிய, அனைத்து உலகையும் காக்கும் பெருந்தலைவியை, கருணை பூத்த தெய்வத்தை, நன்செய் நிலமுடைய அழகிய திருவானைக்கா அம்மையை, நாடோறும் காக்கும் பொருட்டு. குளத்தில் பூக்கும் தாமரை இருக்கையில் அமரும் நான்முகனின் நாவிலும், என் கண்களிலும், தேன் வழியும் வெண்மையான தகடு போன்ற இதழ் மலரும் வெண்தாமரை மலரிலும் குடிகொண்டவளும், ஒளிரும் அழகிய சிறகு, பெருமை பொருந்திய கடல் ஒதுக்கிய செம்மையான பவளம் போன்ற அழகிய கால் மற்றும் அலகு, சிறந்த அழகிய கொண்டை ஆகியன பெற்ற, அன்னப்பறவை மேல் ஏறும் வெண்மையான பெண் அன்னமாகிய, கலைமகளின் மலர் போன்ற மென்மையான இரு திருவடிகளையும் வணங்குவோம்.